வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் உலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். எஸ்ஐஆரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட நேம் வந்து விட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேருக்கு மேலே பேர் எடுத்துட்டாங்க. ஸோ உங்களோட பேர் எலெக்ஷன் கமிஷனரில் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா 1950 அப்படின்ற நம்பருக்கு ECI அப்படின்னு ஒரு நம்பரை டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் அதில் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் அதில் வந்துடும். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு வெப்சைட் தரேன். ஓகேங்களா? அந்த வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அந்த வெப்சைட் உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுடைய எபிக் நம்பரை கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். உங்கள் நேம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து ஒருவேளை இல்லை அப்படின்னா நீங்கள் உடனடியாக போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுடைய நேமை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே மேலேயும் நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்ல, செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஓட்டு உரிமையை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து காலங்காலமாக ஓட்டு போட்டுட்ருக்கோம். திடீர்னு நம்மளுடைய ஓட்டு வந்து நம்ம பறிக்கப்படுது அப்படின்னா நம்ம வந்து உஷாராக இருந்து நம்ம அதை சரி பண்ணிக்கிறது நம்மளுடைய கடமை. சரிங்களா? ஒவ்வொரு மனுஷனும் ஓட்டு போடணும். அதனால் வந்து இந்த வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? சரிங்க நண்பா, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நேம் லிஸ்ட் அதில் இருக்கா அப்படின்றது உங்களுக்கு மெசேஜ்லேயே வந்துடும். அப்படி வரல அப்படின்னாலும் வெப்சைட் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே நண்பா, நன்றி, மகிழ்ச்சி.